இப்போ தான் நம்ம கடைக்கு வஞ்சரம் வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. சின்ன வஞ்சரம் தான், ஆனால் எங்கள் கடையில் சின்ன வஞ்சரம்னாலும் எப்படி ஸ்டிஃபாக நிற்கிது பாருங்கங்க. விலை கம்மி உங்களுக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது மீன் உங்களுக்கு. பாருங்க, இது சின்ன பாறை. நேற்றெல்லாம் நம்ம கடையில் பெரிய பாறையாக இருந்தது. இது சின்ன விலை மீன், ஆனால் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷு பாருங்கள். கண்ணெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. இதெல்லாம் முழுசாக போட்டு நீங்கள் பொரிக்கலாம், குழம்பு வைக்கலாம். அடுத்தது மடவாங்க. மடவாவே பாருங்கள் எங்கள் கடையில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அடுத்தது வெள்ளைக்கிழங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, சைஸாகவும் இருக்குது. இதுவே பெருசு அப்படின்னா இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். கையில் வச்சு காமிச்சுன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெருசுன்னு. கைக்கு மேலே பெருசாக இருக்குது பாருங்கள். அதனால் பெரிய வெள்ளைக்கிழங்கா சின்ன வெள்ளைக்கிழங்கா ஆகிட்டு கண்ணெல்லாம் பாருங்கள், அப்படியே பளிங்கு மாதிரி இருக்குது பாருங்கள். டேய் லைட் எல்லோயிஷாக எப்படி பளபளன்னு மின்னுது பாருங்கங்க.